அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் ப. நாகஜோதி. நான் போடுகின்ற இந்த வீடியோ அதனுடைய தலைப்பு உவமைகள் தரும் உண்மைகள். இரண்டாம் ஆண்டு முதுகலை தமிழ் பயிலும் மாணவிகளுக்கு தொல்காப்பியம் மிக முக்கியமான ஒரு பாடமாக உள்ளது. அத்தொல்காப்பியத்தில் இந்த கடைசி பருவத்தில் அவர்கள் உவமையியல் என்ற ஒரு இயல் படிக்கிறார்கள். அந்த உவமையியல் பார்ப்பதற்கு மிக எளிதாக இருக்கும். ஆனால் அதில் உள்ள செய்திகள் மிகவும் சிறப்பானவை. நாம் அன்றாடம் பயன்படுத்தும் சில செய்திகளை எடுத்துக்கொண்டு கூறக்கூடியவை. அதை அவங்க விளங்கி கொண்டால் அதில் மிக சிறப்புற அவர்கள் பணியாற்றுகின்ற இடத்திலோ மற்ற இடங்களிலோ இதை கொண்டு அவர்கள் பேச முடியும். அவர்களுடைய நன்மைக்காக நான் இந்த உவமைகள் தரும் உண்மைகள் அப்படிங்கிற இந்த வீடியோவை நான் போடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எப்படி இந்த உவமைகள் தோற்றம் பெறுகின்றன அப்படின்னா, அதற்கு தொல்காப்பியர் கூறுவது போல வினை பயன் மெய் உரு என்ற நான்கே வகை பெற வந்த உவமை தோற்றம். இந்த நான்கின் அடிப்படையில் உவமைகள் தோற்றம் பெறுகின்றன. வினையின் காரணமா இருக்கலாம். ஒருவர் செய்த செயலை சொல்லும் பொழுது உவமை சொல்லி சொல்லலாம். புலி போல பாய்ந்தான், சிங்கம் போல நடந்து வந்தான் செல்ல பேராண்டின்னு சொல்றோம். அடுத்து பயன் காரணமாக இருக்கலாம். மழை போல அவன் கொடுக்கக்கூடியவன், எதையும் எதிர்பாராமல் மழை கொடுக்கும் கொடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மழை போல கொடை கொடுக்கக்கூடியவன் சொல்றோம். மெய் அப்படின்னா நம்முடைய வடிவத்தை, உடலை பார்த்து, இடுப்பு ரொம்ப மெலிதான இடுப்பு, கண் இப்படிப்பட்டது அப்படின்னு சொல்றது. உரு அப்படிங்கிறது நிறத்தை போன்றது. நிறம் இவர்களுடைய நிறம் இப்படிப்பட்டது. இறைவனை பற்றி சொல்லும் பொழுது தீயை போன்ற சிவந்த மேனியை உடையவர் சிவன் அப்படின்னு சொல்றோம். அப்படி நாம் நான்கின் அடிப்படையில் இந்த உவமைகள் தோற்றம் பெறுகின்றன. வினை, பயன், மெய், உரு. இந்த நான்கு நம்ம மூக்கினால் அறியக்கூடிய சுவையும் இருக்கு, வாயினால் உணரக்கூடியதும் இருக்கு, அப்புறம் மனதினால் உணரக்கூடியதும் இருக்கு. தமிழ் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அறிவை முயக்குன்னு ஒரு குறள் சொல்றோம். நம்முடைய சொந்த வீட்டுல நம்முடைய சொந்த சம்பாத்தியத்துல சாப்பிடுறது ஒரு மகிழ்ச்சி இருக்கே, அந்த மகிழ்ச்சிக்கு ஈடு இணை ஏதும் இல்லை. அதை ஒரு உவமை மூலமாக சொல்கிறார். அப்போ இந்த மகிழ்ச்சி என்பது எப்படி மனதினால் அறியப்படக்கூடியது, அதற்கு ஒரு உவமை சொல்லலாம். அப்ப வினை பயன் மெய் உரு என்ற நான்கே வகை பெற வந்த உவமை தோற்றம். உவமைகள் இந்த நான்கின் அடிப்படையில் தோற்றம் பெறுகின்றன. இந்த உவமைகளை நாம் எப்படி சொல்ல வேண்டும்? நாம பொதுவா உவமை சொல்றோம், தினமும் அன்றாட வாழ்க்கையில சொல்றோம். ஒரு நடிகை வந்தாலும் கூட நம்ம என்ன சொல்றோம்னா, இவங்க அந்த அவங்க அந்த நயன்தாரா மாதிரி நடிக்கிறாங்க, இவங்க வந்து நடக்கும்போது இவங்கள மாதிரி இருக்கு, த்ரிஷா மாதிரி அப்படின்னு நம்ம ஒரு ஓமை சொல்லி தான் நம்ம சொல்றோம். அப்ப அந்த ஓமைகள் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா, உயர்ந்ததன் மேற்றே உள்ளும் காலை, உயர்ந்த பொருள்களோடு மட்டுமே நாம் ஓமை சொல்ல வேண்டும். ஒரு இப்ப மயில் போல அவர் வந்து நடக்கிறாரு, மயில் போல அந்த பெண் வந்து நடந்தா, அன்னம் போல சாயல் இருக்கிறது, கிளி போல பேசினான்னு தான் சொல்லணுமே தவிர நாம வந்து அதை வந்து தாழ்வான பொருள்களோடு நாம எப்பொழுதும் ஓமை சொல்லக்கூடாது. ஓமை சொல்றதுனுடைய பொருளே அதுதான். சிறப்பான பொருளோடு ஓமை சொல்ல வேண்டும். மிக உயர்ந்த பொருளோடு, மகாலட்சுமி மாதிரி இருக்கா அந்த பொண்ணு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி உயர்ந்ததன் மேற்றே உள்ளும் காலை, அந்த எப்படி அந்த உயர்ந்த பொருள்களோடு நாம் ஓமிக்கின்றோமோ அந்த பொருள்கள் எப்படி இருக்கின்றன, அவர் நிலைக்களன் என்ன அப்படின்னு சொன்னா, சிறப்பு காரணமாக, ஒரு பொருளின் சிறப்பு காரணமாக நாம் ஓமை சொல்லலாம். மிக சிறந்த ஒரு ஒரு செயலை பார்க்கிறோம், ஒரு பெண்ணை பார்க்கிறோம், ஒரு ஆணை பார்க்கிறோம், சிறப்பு காரணமாக முரசு முழங்கு தானே மூவரும் கூடி அரசவை இருந்த தோற்றம் போலன்னு புறநானூற்று பாடல் ஒண்ணு சொல்லுது. அது எப்படி அப்படின்னு சொன்னா, ஒரு விழாவை பற்றி நாம் சொல்லும் பொழுது இந்த விழா எப்படி இருக்கு, மூன்று அரசர்களும் ஒருங்கிணைந்து ஒரு மேடையில் தோன்றுவது போல இருக்கிறதுன்னு சொல்றாங்க. மூன்று அரசர்களும் அப்படி இருக்கிறதுங்கிறது மிகச்சிறப்பான ஒரு விஷயம். சேர சோழ பாண்டிய அந்த காலத்துல அந்த புலவருக்கு அது தோணி இருக்கு. இந்த மாதிரி சேர சோழ பாண்டியர்கள் மூணு பேரும் ஒற்றுமையா இருந்தா இந்த தமிழகம் எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த சிறப்பை சொல்வதற்காக ஓமை சொல்லலாம். நலன் அழகை சொல்வதற்காக சொல்லலாம். ஒரு மனிதனுடைய அழகை பற்றி கண்ணதாசனுடைய பாடல் வரிகள்ல சொல்லலாம்னா, மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது, சிலையல்லவோ அழகை தந்ததுன்னு சொல்றார். இதுல ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, பொதுவாக ஆண்கள் தான் பெண்ணுடைய நலனை வந்து பாராட்டுவாங்க. பெண்கள் வந்து ரொம்ப அதிகம் தன்னுடைய காதலை கூட வெளிப்படுத்தக்கூடாது, தன்னுடைய மனதில் உள்ள உணர்வை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லும்போது அப்படின்னு முதல்ல இருந்தே ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அதை நம்ம மதிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு வேற மாதிரி இருக்கு. ஆனாலும் கூட கண்ணதாசன் அன்னைக்கே வந்து பாடி இருக்கிறாரு. பெண் வந்து ஒரு ஆணினுடைய அழகை வந்து வர்ணிச்சு பாடுறா. தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது. அதாவது ஒரு ஆண் வந்து இப்படி எல்லாம் இருக்கிறாரு, தேக்கு மரம் போன்ற உடல், சின்ன யானை போன்ற நடை, அவருடைய சிரிச்சா பூ மாதிரி இருக்கு, அவர் மேனி வந்து பொன் கலர்ல இருக்கு, பொன் நிறத்துல இருக்குன்னு சொல்றாங்க. அது காதல். காதலை பற்றி சொல்லும் பொழுது காதல் அன்பிற்காக நம்ம என்ன செய்யலாம், ஓமை சொல்லலாம். அடுத்து வலிமை சொல்லும் பொழுது நம்ம ஓமை சொல்லலாம். அரிமானன்னா அணங்குடை துப்பின்னு சொல்றாங்க. அரிமானம் சிங்கம் போல, சிங்கத்தை போல, வலிமையுடையவன், காளை போல அப்படின்னு சொல்லி சொல்றோம். எருமை மரம் அப்படின்னே வந்து நம்ம புறத்திணையில சொல்லப்படுகின்ற ஒரு வீரத்தை வந்து நம்ம சொல்லும் பொழுது அது எருமை மரம்னு சொல்றோம். எருமை போன்று அது வலிமையானது, எருமை போன்று ஒரு வலிமையான விலங்கு வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. யானையெல்லாம் கூட புலியெல்லாம் கூட அது வந்து அடித்து வீழ்த்தி விடும் அப்படின்னு எருமை மரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வலிமையை சொல்லும் பொழுது நம்ம என்ன சொல்லலாம், இந்த ஓமைகளை நாம் பயன்படுத்தலாம். இதற்கு ஒரு மரபு சொல்றாங்க. நம்ம ஓமைகளை சொல்லலாம், பயன்படுத்தலாம், சிறப்புக்காக சொல்லலாம், பொருளுக்காக சொல்லலாம், சிறப்புக்காக சொல்லலாம், நலனுக்காக சொல்லலாம், காதலுக்காக சொல்லலாம், வலிமைக்காக சொல்லலாம். ஆனா எப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னா ஓமமும் பொருளும் ஒத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஒத்தல்னா ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஓமை அப்படிங்கிறது அந்த ஓமை சொல்லுகின்ற பொருள். அப்ப தாமரை போன்ற முகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த தாமரை போன்ற முகம், அந்த தாமரையும் முகமும் ஒத்தல் வேண்டும். முத்து போன்ற பல்லுன்னு சொல்றோம். இப்ப பல்லு வந்து முத்து மாதிரி இருக்கணும். அந்த ரெண்டும் இருந்தா வந்து ஒத்து போகிறது போல இருந்தா தான் நம்ம சொல்லணுமே தவிர அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம சொல்லக்கூடாது. அதுதான் சொல்றாங்க, ஓமமும் பொருளும் ஒத்தல் வேண்டும். மகாலட்சுமி நம்ம பார்த்தது இல்லை, ஆனா ஒரு அழகு அப்படின்னாலே நம்ம மகாலட்சுமி போல இருக்கிறாங்க, அந்த பொண்ணு வந்து மகாலட்சுமி போல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். இப்படி ஓமமும் பொருளும் ஒத்தல் வேண்டும் அப்படிங்கிறது ஓமை நம்ம சொல்றதுல வந்து ஒரு மரபாக பின்பற்றப்பட வேண்டும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றார். அடுத்து இது ஓமையினுடைய ஒரு வகையை சொல்றார். இது ஒரு ஓமை. தொல்காப்பியத்துல வந்து ஓமை மட்டும்தான் சொல்லப்படுது. வேறு அணிகள் எல்லாம் பின்னால வந்து நம்ம தண்டி அலங்காரத்துல நம்ம நிறைய அணிகளை நம்ம படிக்கிறோம், பார்க்கிறோம், அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா வந்து தொல்காப்பியத்துல சொல்லப்படுகின்ற ஒரே ஒரு அணி என்னன்னா ஓமை அணி மட்டும்தான். அதுதான் தாய் அணி அப்படின்னு சொல்றோம். அந்த ஓமையில இருந்தா பிற அணிகள் வந்து கிளைத்து வருகின்றன. அதனால வந்து ஓமை அணியை மட்டும் சொல்லிட்டு விட்டுறாரு. ஆனா இதை வந்து சில வேறு வகைகளையும் அங்கங்க அவர் சொல்லிட்டு போறாரு. அதுல ஒண்ணு என்ன சொல்றாரு, ஓமையோடு தொடர்புடையது, ஓமையில உள்ள ஒரு அணியை பற்றி பேசுறாரு. சுட்டிக்கூறா ஓமமாயின் பொருள் எதிர் புணர்த்து புணர்த்தன குழலைன்னு சொல்றாரு. சுட்டிக்கூறா ஓமை, அதாவது இதுக்கு இதுதான் ஓமை அப்படின்னு சொல்லப்படாத ஒரு ஓமை. அதாவது இது இதை போல, இப்ப தாமரை போல முகம், மகாலட்சுமியை போல அழகு அப்படின்னு நம்ம சொல்றோம், கிளியை போல மொழி அப்படின்னு சொல்றோம். போல போல இதை போல இதுன்னு சொல்லாம சுட்டி கூறானா சுட்டி சொல்லாத ஒரு ஓமை. அதுக்கு வந்து நம்ம ஒரு குறள்ல இருந்து ஒரு சான்று பார்க்கலாம். மோப்ப குழையும் அனிச்சம். அந்த அனிச்சம் பூவை நீங்க பாக்குறீங்க, அது ரொம்ப அந்த மலர் அந்த இதழ்கள் வந்து ரொம்ப மென்மையா இருக்கும். அப்ப அதை முகர்ந்து பார்த்தாலே அந்த அனிச்சம் மலர் வந்து வாடிவிடும், அப்படியே தலை தொங்கிரும். ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது, நல்லா இருக்கிறது, அதை நம்ம முகர்ந்து பார்த்த உடனே அந்த வந்து அப்படியே வாடிரும். அந்த நம்ம மூச்சு காற்று பட்டா கூட அது தாங்க முடியாத அளவிற்கு மிக மென்மையானது. மோப்ப குழையும் அனிச்சம் அது சொல்றாங்க. முகம் தெரிந்து, இது முதல் ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு. முதல் ஒரு வரியில இதை சொல்லிடுறாங்க. இரண்டாவது வரி என்ன சொல்றாரு, முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. அது போல விருந்தினர்கள். இப்ப இந்த ரெண்டாவது படத்துல பாருங்க, அம்மா சமைச்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு அம்மா திடீர்னு ஒருத்தர் உள்ள வராரு. அப்ப அவங்க வந்து முகம் தெரிந்துன்னா என்ன இவங்க உள்ள வந்துட்டாங்களே அப்படின்னு பாக்குறாங்க. என்ன இப்படி அகால நேரத்துல, அதாவது நம்ம சமைச்சு எல்லாம் முடிச்சிட்டோம், இனி என்ன செய்யறது அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அப்படி ஒரு முகம் தெரிந்து நம்ம பார்த்தா, மாறுபட்டு பார்த்தா கூட நோக்க குழையும், குழையும்னா விருந்து வந்தவர்களுடைய மனது வந்து வாடி போகும். இந்த ரெண்டு வரிகளையும் அவர் சொல்றாரு. ஆனா இதை போல அப்படிங்கறத எந்த இடத்துலயுமே அவர் பயன்படுத்தல. அனிச்சம்பூ போல விருந்தினர் வந்து வாடி போவாங்க அப்படின்னு சொல்லல. ரெண்டு வரிகளாக சொல்றார். மோப்ப குழையும் அனிச்சம், முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து. அப்ப நாம வந்து அதை என்ன எடுத்துக்கொள்றோம்? எப்படி வந்து அனிச்ச மலர் வந்து முகர்ந்து பார்த்தால் வாடிவிடுமோ அதை போல விருந்தினர்களை மாறுபட்டு நோக்கினால், அந்த வீட்டுல இருக்கிறவங்க முகம் மாறுபட்டு நோக்கினால் அவர்களுடைய மனது வந்து குழைந்து போகும், அதாவது உடைந்து போய்விடும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து என்ன அப்படின்னு சொன்னா சுட்டிக்கூறா ஓமை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கடுத்து இன்னொரு ஒரு ஓமையினுடைய வகையை சொல்றோம். பொருளே ஓமம் செய்தனர் மொழியினும் மருளரு சிறப்பின் அது ஓமமாகும் அப்படின்னு சொல்றோம். பொருளே ஓமம் செய்யறது. நம்ம அடிக்கடி மாணவிகள்கிட்ட கேட்பேன், ஓமைனா என்ன, உருவகம்னா என்ன அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அதை கொஞ்சம் மனசுல வாங்கி சொல்லணும் பதில். அதை புரிந்து கொண்டால் மிக எளிது. ஓமை என்றால் என்னன்னா இது போல இதுன்னு சொல்றது ஓமை. உருவகம் என்பது என்ன அப்படின்னா இது போல இது கிடையாது, இதுதான் அது அப்படின்னு சொல்றது உருவகம். அததான் வந்து சொல்றாரு, பொருளே ஓமம் செய்தனர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொருள் தான் ஓமை. அந்த பொருளுக்கு இதுதான் இது, இதுக்கான ஓமை அப்படின்னு சொல்லாம அதுதான் இது, இதுதான் அது அப்படின்னு சொல்றது. நான் சான்று சொன்னேன்னா நாம் அதை வந்து விளங்கி கொள்ளலாம். அப்ப வந்து இந்த பல் முத்து, இப்ப வந்து முத்துப்பல், முத்து போன்ற பல் அப்படின்னு சொன்னா அது ஓமை. முத்து போல பல்லே இல்ல, பல்லுதான் முத்து அப்படின்னு சொன்னா அது வந்து உருவகம். அதுபோல மலர் பாதம் அப்படின்னு சொல்றோம், மலர் போன்ற பாதம் அப்படின்னு சொல்றோம். மலர் போன்ற பாதம் இல்ல, பாதங்களே மலர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா அது உருவகம். இது போல இது கிடையாது, இதுதான் அது அப்படின்னு சொல்றது. பொருளே ஓமம் செய்தன. இதுக்கு வந்து நம்ம இலக்கியத்துல இருந்து சான்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா கருங்கை யானை கொன்முவாக அப்படின்னா என்ன? கருங்கை, கரிய நிறமான கைகளை உடைய யானையை பார்க்கும் பொழுது எப்படி தோன்றுகிறதா? கொன்மு போல தோன்றல, கொன்முன்னா மேகம், மேகம் போல தோன்றல, மேகமாகவே அது காட்சியளிக்கிறது. யானையை பார்க்கும் பொழுது மேகம் போல இல்ல, மேகமாகவே காட்சியளிக்கிறது. வெவ்விசை புரவி வீசு வழியாகன்னு சொல்றாங்க. வேகமா போகின்ற அந்த குதிரை எப்படி இருக்கிறதா? வழி அப்படின்னா காற்றை போல காற்றுதான் புரவி, புரவிதான் காற்று அப்படி செல்கிறது. அப்ப ரெண்டு இப்ப வகை பார்த்தோம். ஒண்ணு வந்து சுட்டிக்குறா பொம்மை, மற்றொன்று வந்து உருவகம் அப்படிங்கிற இந்த வகையை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது வந்து ஓம போலி சொல்றாரு. ஓம போலி ஐந்தன மொழிவன்னு சொல்றாரு. இந்த இவர் வந்து ஐந்துன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உரையாசிரியர்கள் வந்து அதை விரிச்சு சொல்றாங்க. இந்த ஐந்து என்ன அப்படிங்கிறத இளம்பூரணர் என்ன சொல்றாரு, இதுக்கு இது ஓமை இல்லைன்னு சொல்றது ஒரு வகையான ஓம. ஓம போலினானே என்ன, ஓமை சொல்ற மாதிரி இருக்கும், ஆனா அது ஓமை கிடையாது அப்படின்னு சொல்றதுன்னா ஓம போலி. இதுக்கு இது ஓமை இல்லைன்னு சொல்றது ஒரு வகை. இதற்கு இதுதான், இது மட்டும்தான் ஓமை சொல்ல முடியுங்கிறது ஒரு வகை. பல பொருள்களை சேர்த்து ஒரு ஓமை சொல்றது, பல பொருள்களின் அழகை சேர்த்து ஒரு இடத்துல, இப்ப ஒரு பெண்ணினுடைய முகம், கண்ணு, மூக்கு, வாயின் தனித்தனியா சொல்லாம அந்த பெண்ணே வந்து அழகு தெய்வம் அப்படின்னு, அழகு தெய்வம் மெல்ல மெல்ல அருகில் வந்ததுன்னு சொல்றோம் நம்ம. அப்படி வந்து ஒரு எல்லா பொருள்களையும் சேர்த்து ஒரு இடத்துல சொல்றது. கூடா ஓமை. கூடா ஓமைன்னா அப்படிப்பட்ட ஒரு ஓமையே இருக்காது. ஞாயிறும் சந்திரனும் ஒரே இடத்துல வந்தது போல அப்படின்னு நம்ம ஓமை சொல்றோம்னு சொன்னா ஞாயிறும் சந்திரனும் வர்றது ரொம்ப அபூர்வம், வராது. அப்புறம் தண்ணிக்குள்ள போட்ட ஒரு தாமரை வெந்து போனது போல அப்படின்னு சொல்றோம். தண்ணிக்குள்ள போட்ட தாமரை வந்து வெந்தே போகாது. தண்ணி வந்து குளிர்ச்சியா இருக்கும், தாமரை அந்த குளிர்ச்சியை ஏற்றுக்கொள்ளும், அது மலர்ந்து இருக்கும். அது போல ஒரு ஓமை, கூடா ஓமைன்னா அதுதான். அது வந்து சொல்லவே முடியாது, அந்த ஓமை அப்படி இருக்கவே இருக்காது, இந்த உலகத்துல நடக்கவே நடக்காது. ஆனா அதை நம்ம ஓமை பொருளாக நம்ம சொல்லும் பொழுது அது கூடா ஓமை. இப்படி 5 வகையாக ஓம போலி அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதை சொல்லிட்டு அவரே வந்து என்ன சொல்றாரு, அடுத்து ஒரு 5 வகையாக சொல்றார். தவலரும் சிறப்பின் அத்தன்மை நாடின் வினையினும் பயத்தினும் உறுப்பினும் உருவினும் பிறப்பினும் அருவும் திறத்தியல் என்ப அப்படின்னு சொல்றாரு. இது என்ன அப்படின்னு சொன்னா 5 வகைகளாக இந்த ஓமப்போலியை நாம் சொல்லலாம். வினை ஓமப்போலி, பயன் ஓமப்போலி, மெய் ஓமப்போலி, உரு ஓமப்போலி, பிறப்பு ஓமப்போலி. இந்த போலிங்கிறது வந்து என்ன அப்படின்னா உள்ளுரையோடு தொடர்புடையது. வெறுமனை சொல்லிட்டு போனா அதை உள்ளுரை நம்ம சொல்லிடுறோம். அதாவது உள்ளுறுத்து இதனோடு ஒத்துப்பொருள் முடிகன, உள்ளுறுத்திருவதே உள்ளுரை அப்படின்னு சொல்றோம் நம்ம. அதாவது உள்ளுக்குள்ள ஒரு பொருளை வைத்துக்கொண்டு வெளிப்படையாக வேறொன்று பேசுவது உள்ளுரைன்னு சொல்றோம். அப்படி உள்ளுரை பேசும் பொழுது அது ஓமையாக சொல்லுவோம் என்றால் அதை வந்து நம்ம ஓம போலி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கரும்பு நடு பாத்தியில் கலித்த தாமரை கடும்பசிகளையும் பெருமுனை, இது எல்லாமே வந்து என்ன பாத்தீங்கன்னா ஒரு தலைவனை பற்றி சொல்றது. கரும்புகள், பேய் கரும்புகள், ஒன்னுத்துக்குமே உதவாம இருக்கின்ற பேய் கரும்புகள் மலர்ந்திருக்கிற பேய் கரும்புகள் முளைச்சிருக்கிற இடத்துல நடுவுல ஒரு தாமரை மலர்ந்தது போல இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தலைவி தாமரை போன்றவள் அப்படிங்கறத அது சொல்றாங்க. வினை போலி. நீருரை கோழி நீலச்சேவல். நீருரை கோழி நீலச்சேவலானது எப்பொழுதும் நீருரை கோழி, கோழியைத்தான் வந்து அது வந்து தேடிக்கிட்டே இருக்குமா, அப்படி பின்னாடியே போய்கிட்டே இருக்கும். அப்படி வந்து பிற பெண்ணின் பின்னாடி செல்கின்ற ஒரு தலைவனை பற்றி பேசும் பொழுது சொல்றாங்க. அது மாதிரி பொறுகளிறு மிதித்த நெறிதாள் வேங்கை குறவர் மகளிர் கூந்தல் பெய்மார்னு சொல்லும் பொழுது பொறுகளிறு மிதித்த யானை மிதித்த வேங்கை பூக்கள் மாதிரி அந்த பெண்ணினுடைய நிலையை சொல்லும் பொழுது அந்த வேங்கை பூ வந்து எப்படி இருக்கும், அந்த மெய் ஓமம்னா அதுதான் அந்த வடிவம், அந்த பெண்ணினுடைய உடல் வந்து எப்படி மாறுபட்டு இருக்கிறதோ அது மாதிரி யானை மிதிச்சு போட்டுருச்சுன்னு சொன்னா அந்த வேங்கை பூக்கள் வந்து அதனுடைய நிறம் அதனுடைய வடிவம் மாறி போய்விடும். அப்படி இருக்கிறா தலைவி அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாங்க, நேரடியா அதை சொல்றது இல்ல. குறவர் மகளிர் கூந்தல் பெய்மார், அவங்க அப்படிப்பட்ட பூவை யாராவது எடுத்து தலையில வைப்பாங்களா? அப்படி வந்து தலைவி இருக்கிறா, அப்ப வேற யாராலையும் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட முடியாது, அந்த நிலையில இருக்கிறா, நீ வந்து அவளை திருமணம் செய்து கொள் என்பதாக அது உள்ளுரை. அதை வந்து உள்ளுரையை வந்து அந்த பாட்டினுடைய அடியில் வைத்து விட்டு மேல சொல்ற வந்து இந்த மாதிரி ஒரு சொல்றாங்க. அடுத்து வந்து வண்ண ஒன்றிலை நுடங்க வாளிலை ஒண்ணுதல் அறிவை பண்ணை பாய்ந்ததென அப்படின்னு சொல்லிட்டு இப்படியாக பொய்கை பள்ளி புலவுரு நீர்நாய் வாழை நாளிரை பெறும். நீர்நாய் வந்து என்ன செய்யுது, அங்கே அந்த பொய்கையில கிடக்கின்ற மீன்களை சாப்பிடுது. ஒள்ளுதல் அறிவைனா அப்படின்னு அந்த நெற்றியை உடைய அந்த பெண் அவளை விட்டுட்டு வேற ஒரு பெண் பின்னாலே போறது அப்படிங்கிறது. இப்படியாக ஓமப்போலியை அந்த 5 வகைகளாக சொல்லலாம். ஓமப்போலியும் உள்ளுரையும் கிட்டத்தட்ட ஒண்ணு போல இருக்கும். அதுல என்ன வேறுபாடு அப்படின்னு சொல்லும் பொழுது உள்ளுரையில வந்து நம்ம ஓமை சொல்றது இல்ல, ஆனா ஓமப்போலியில வந்து நம்ம உள்ளுரை ஓமை சொல்லி நம்ம விளக்குறோம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து வந்து நம்ம என்ன பாக்குறோம், அந்த ஓமையில என்ன இருக்குன்னா அகத்திணை மாந்தர்கள் பற்றி பேசுறாரு. அகத்திணை மாந்தர்கள் யாரு? தலைவன், தலைவி, தோழி, செவிலி, நச்சா, இவங்கெல்லாம் அகத்திணை மாந்தர்கள். இவங்க வந்து என்ன எப்படி சொல்லலாம், என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இவர்கள் ஓமை சொல்லலாம் அப்படின்னு சொன்னா கிழவி சொல்லி அவளரி கிழவி சொல்றாங்க. ஒரு தலைவி வந்து ஓமை சொன்னான்னா அவளுக்கு தெரிந்த அவ நிலத்துல அவ வாழுகின்ற இடத்துல அவளுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டுமே அவள் ஓமை சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. தோழிக்காயை நிலம் பெயர்ந்து உரையாது. அது தோழி வந்து ஓமை சொல்வதாக இருந்தால் அந்த நிலத்தை தாண்டி அவ வேற எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்துல இது அந்த காலத்துல சொல்லப்பட்ட செய்தி, இன்றைக்கு இது பொருந்தவே பொருந்தாது. நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். தொல்காப்பியத்துல வந்து பெண்களுக்கு என்று பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு அவை எதுவுமே பொருந்தாது. இதுவும் அது போலதான். ஓமை சொன்னா நீ உனக்கு தெரிஞ்ச பொருளை சொல்லுனா இன்றைக்கு நம்மளை கையிலே உலகத்தை வச்சிருக்கிறோம் நம்ம, அது என்ன வேணாலும் நம்ம அதுல பாத்துக்கலாம். அப்படி வந்து ஒரு பெண் வந்து இவ தெரிஞ்சதுதான் சொல்லணும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. இன்னைக்கு பெண்கள் மிக அதிகமாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள், சொல்லலாம். அந்த கட்டுப்பாடை சொல்றாரு. தோழினா நிலம் பெயர்ந்தவன் நிலத்தை தாண்டி எதையுமே பேசக்கூடாது. ஆனா தலைவன் என்ன சொல்லலாம், என்ன வேணுமானாலும் சொல்லலாம். ஏன்னா அவன் பல இடங்களுக்கு சென்று வருவான். கிழவோர்காயின் உரனோடு கிழக்கு, அவனுக்கு என்ன தெரியும், என்னெல்லாம் அவன் வந்து சொல்லலாம் அப்படிங்கிறது வலிமையோடு அவன் எதை சொல்லலாமோ அது எல்லாத்தையும் சொல்லலாம். தலைவிக்கு கட்டுப்பாடு, தோழிக்கு கட்டுப்பாடு, தலைவனுக்கு எந்த விதமான ஓமை சொல்வதற்கு கூட பெண்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதித்திருக்கின்ற காலம் உண்டு. ஏனோர்க்கெல்லாம் இடம் மறைவின்றி, மற்றவங்க நற்றாயா இருக்கட்டும் செவிலி தாய்க்கெல்லாம் வந்து இடம் பொருள் அது அப்படிலாம் கிடையாது, அவர்கள் வந்து சொல்லலாம். தோழிக்கும் தலைவிக்கு மட்டும்தான் இதுல வந்து அவர்கள் எங்க இருக்கிறாங்களோ அதை மட்டுமே அவர்கள் ஓமையாக சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து இது ஓமையினுடைய ஒரு வகையை சொல்றாங்க. ஒரீ கூறுதலும் மரிய பண்பே.
இது வந்து என்ன சொல்றாங்க, ஒரீ கூறுதல்னா விலக்கி கூறுதல். அது ஒரு ஓமையினுடைய ஒரு பண்பு அப்படின்னு சொல்றாங்க. ஓமை சொல்லும் பொழுது இப்படியும் சொல்லலாம். ஓமையை நம்ம சுட்டிக்குறா ஓமை பார்த்தோம். அதுபோல இது வந்து என்ன செய்யறாங்க, ஓமைகளை விளக்கி சொல்லு. ஓமையை சொல்லிட்டு அதோட இது ஓமைன்னு சொல்லாம அதை தவிர்த்து இது வேற ஒண்ணு அப்படின்னு சொல்றதுதான் இந்த ஓமையாகும். அதுக்கு வந்து நம்ம திருக்குறள்ல இருந்து எடுத்துக்கலாம். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதரடிக்கு நெருஞ்சி பழம்ங்கிற. அனிச்சம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மிக மெல்லிய மலர். அன்னத்தின் தூவி அதை விட ரொம்ப மென்மையானது. அந்த ரெண்டையும் சேர்த்து வச்சா கூட இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம், ஒரு பெண்ணினுடைய பாதம் எப்படி மென்மையா இருக்கோ அது போல அப்படின்னு சொல்லல அவர். அவர் என்ன சொல்றாரு, இந்த ரெண்டுமே சேர்ந்தா கூட அந்த பெண்ணினுடைய பாதத்துக்கு அது நெருஞ்சி பழம். நெருஞ்சி பழம் நான் இந்த படத்துல காண்பிச்சிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்க. நெருஞ்சி பழம் முள்ளோட இருக்கு. அப்ப அந்த பெண்ணுக்கு அது எப்படி இருக்குமா, நெருஞ்சி பழம் போல குத்துமா. அனிச்சத்தை கீழே போட்டு அன்னத்தின் தூவியை போட்டு வச்சிருந்தா கூட அவ நடக்கும்போது அது குத்துன்னு சொல்றாங்க. அப்ப என்ன பொருள், அதை விட மென்மையானது அவளுடைய பாதங்கள் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. அதுதான் வந்து இவர் அழகா சொல்லியிருக்கார். ஒரீ கூறுதலும் அரிய பண்பு, அதுவும் ஒரு உமையினுடைய ஒரு வகைதான். விளக்கி சொல்லுதலும் ஒரு மரபு அப்படிங்கிறத சொல்றாங்க. இது வந்து ஓமை வந்து நிறைய பேசுறாரு. அதுல மாணவிகளுக்கு புரியுறது மாதிரி ஒரு சில குறிப்புகளை மட்டும் வைத்துக்கொண்டு நான் சொன்னேன். இது வந்து அனைவருக்கும் விளங்கும் வகையில இருந்தது என்பது என்னுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.